வணக்கம் மக்களே, welcome to Vellakovil Murugesh YouTube சேனலுங்க. மழை நல்லா பேஞ்சிட்டு இருக்கு. நம்ம அந்த வேலை நனைஞ்சிக்கிட்டு தான் போயிட்டு இருக்கோம். ஸோ மழையில நனையும் போது மழையை பற்றி ஒரு கருத்து சொன்னால் நல்லா இருக்குமே அப்படின்னு இந்த மழையிலும் உங்களுக்காக ஒரு வீடியோ, ஓகேங்களா? அப்படி சொல்ல முடியாது, இன்னைக்கு நம்ம டைமுக்கு வந்து மழை வந்துருச்சு. ஸோ மழையினால நம்ம வீடியோ ரத்து பண்ணக்கூடாது இல்லையா? என்ன நடந்தாலும் நம்ம முன்னேறி போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஸோ அதனால இந்த வீடியோ உங்களுக்காக மழையிலும் கூட. மக்கள் சொன்னும் இல்லைங்க, மரங்களை எல்லாம் வெட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. மழை வெட்டினா மழை பெய்யாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே டைம் பறவை இனங்களை வந்து அழிக்கக்கூடாது, அது வந்து மரங்கள் வளர்றதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. மழைக்குமே மரங்களுக்கு என்னடா காரணம் அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சிருப்போம். நானே யோசிச்சிருக்கிறேன், ஓகேங்களா? இங்கே பாருங்க, மேகம் காட்டுற எவ்வளோ அழகாக போகுது பாருங்க. உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, எனக்கு கண்ணில் தெரியுது, கேமராவில் தெரியுதான்னு தெரில. அழகாக நகர்ந்து போயிட்டு இருக்குது. நம்ம ஊரில் மழை பெய்யல, அந்த மேகங்கள்லாம் வடக்கு நோக்கி போயிட்டு இருக்குது. என்ன பண்ணுறது? ஏன்னா நம்ம ஊரில் இருக்கிற மரங்களெல்லாம் வெட்டி ஃப்ளாட் போட்டாச்சு. அப்புறம் எங்கே மழை பெய்யும்? ஆ வாங்க நம்ம மேட்ருக்கு போவோம். மரங்களுக்கும் மழை பெய்யறதுக்கும் என்ன காரணம்? மரங்கள் வளர்றதுக்கு பறவைகள் எப்படிங்க காரணமாக இருக்குது? மரங்களை வந்து அது பழங்களை சாப்பிட்டு மரத்தை அழிக்கத்தானே செய்யுது, எப்படா லிங்க் பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒன்றும் இல்லைங்க, மழை பெய்யறத வந்து சிம்பிளாக அதனுடைய எப்படி சொல்கிறதுங்க செயல்முறையை சிம்பிளாக சொல்லிட்டுங்களா? அதாவதுங்க, கடலில் வந்து கடல் நீர் வந்து ஆவியாகி வானத்துக்கு போய் மேகமூட்டமாக மாறுது, ஓகேங்களா? மேகமூட்டமாக மாறுது. அந்த மேகமூட்டங்கள் வந்து குளிர்ந்து மழையாக பெய்யுது. அது அங்கேயே பெய்யலாம், அதனோட இடத்த விட்டு வேற இடத்துக்கு நகர்ந்து அங்கே குளிர்ந்து பெய்யலாம். எங்கே குளிருதோ அந்த இடத்துல வந்து அது மழையை பெய்யுதுங்க. ஸோ அந்த மேகங்கள் குளிர்றதுக்கு என்ன வேணும் அப்படின்னா, கீழே வந்து பூமியில வந்து மரங்கள் வேணும். அந்த மரங்களினுடைய காற்றோட்டத்துல அதனுடைய குளிர்ச்சியில மேகங்கள் குளிர்ந்து மழையா, எங்க குளிருதோ அங்க மழையா பொழியுது. அப்படி ஒரு மேகம் இருக்கிற இடத்துல குளிர்ச்சியான சூழ்நிலை மரங்கள்னால ஏற்படல அப்படின்னா அது வேற இடத்துக்கு நோக்கி போகுதுங்க மேகங்கள். மறுபடியும் எங்க குளிருதோ அங்க மழையா பெய்யுது. இதுதான் சிம்பாலிக்கா நம்மளுக்கு தெரிஞ்சது, ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சது. அப்புறம் இந்த மரங்களை வந்து வளர்க்கணும். வளர்த்தோம்னா தான் மழை பெய்யும். இருக்கிற மரங்களை வெட்டக்கூடாது. அந்த மரங்கள் வளர்றதுக்கு பறவை இனங்கள் எப்படி காரணமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது ஒரு மரத்தில் இருக்கிற பழத்தை சாப்பிடுதல்லங்க, நம்மளையாட்டமெல்லாம் அது பழங்களை வந்து கொட்டையை தனியாக எடுத்துட்டு பழத்தை மட்டும் சாப்பிடாது, கொட்டையோட தான் முழுங்கும். இப்போ வேப்ப மரத்தையே எடுத்துக்கங்க, அந்த வேப்ப மரத்தை வந்து அந்த வேப்பம் கொட்டையோட தான் பறவைகள் வந்து முழுங்கும். அது இப்போ வேற இடத்துக்கு போயிடும். ஒரு இடத்துக்கு தீனிங்க வந்துட்டு சாப்பிட்டா அது இன்னொரு இடத்துக்கு போகும். நிறைய நிறைய இடத்துக்கு நிறைய மரங்களுக்கு தாவிக்கிட்டு போகும். நிறைய இடங்கள் மரம் இல்லாத இடத்துல கூட அது உட்காரும், ஓய்வெடுக்கும். ஸோ அந்த இடத்துல அது எச்சிலிடும். அதாவது எப்படி சொல்றதுங்க, அதனுடைய கழிவு உயிரி கழிவு இருக்குல்லங்க, அது பாத்ரூம் போச்சுன்னா அந்த இடத்துல அந்த விதைகள் வந்து மறுபடியும் மரங்களை மரக்கன்றுகளாக வளர்ந்து மரங்களாக உருவெடுக்குதுங்க. இதுதான் சிம்பிளாக அதனுடைய தத்துவம். மரங்கள் வளர்றதுக்கு எப்படி இந்த பறவை இனங்கள் வந்து காரணமாக இருக்குது அப்படின்னு. ஸோ அதனால தான் பறவைகளை வந்து அழிக்காதீங்க. பறவை இனங்கள் வந்து நம்ம உணவுச் சங்கிலிக்கு வந்து ஒரு காரணமாக இருக்குது, மழை பெய்யறது காரணமாக இருக்குது, மரங்கள் வளர்றதுக்கு ஒரு காரணமாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறதுக்கு காரணமே அதுதான். இப்போ புரியுதுங்களா? நம்ம வீடியோ ஏதோ ஓரளவுக்காவது நன்மை தரக்கூடிய வீடியோவாக, ஒரு பயன் தரக்கூடிய கருத்துக்களை சொல்கிற வீடியோவாக இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். மழை வேற வந்துகிட்டே இருக்குது, ஃபோனும் நனைஞ்சிக்கிட்டு இருக்குது, அப்புறம் அவ்வளோதான், இனிமேல் வீடியோ போட முடியாமல் போயிடும். ஸோ அதனால் நான் கிளம்புறேன். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. நன்றி நண்பா.